சொல்லுவாங்க. கல்யாண கட்டான்னு சொல்லி கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயில் இருக்கு. அந்த கோயில் போற மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் மலை ஏறுற வழி ஒன்று இருக்கு. அந்த வழி பக்கம் போனோம்னா ஒரு இடத்துல ஒரு ஸ்தானத்துல பார்த்தோம்னா அந்த வெங்கடேச பெருமாளுடைய முக வடிவிலே அந்த மலை அமைஞ்சிருக்கும். அதை தொட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சேஷாச்சலம் மாதிரி பாம்பாகவே வளைந்து வளைந்து அந்த மலை போகுமாம். அந்த அந்த ஆதிசேஷனுடைய ஏழு மலை தான் முகப்பாகம் என்று சொல்கிறார்கள். அதனுடைய நடுப்பாகம் எதுன்னா அகோபிலா அகோபில கஷேத்திரம் என்று சொல்கிறார்கள். நரசிம்ம பெருமானுடைய ஸ்தோத்திரம் அகோபிலம் என்று சொல்வார்கள். அதனுடைய கடைப்பாகம் தான் சேஷாச்சலம் என்று சொல்வார்கள். அது வந்து பத்ராச்சலம் என்று சொல்வார்கள். அது கடைப்பாகம் என்று சொல்கிறார்கள். அப்படின்னு சொல்லும்போது வால்பாகம் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்லும்போது இந்த மலையே அவ்வளவு பெரிய மலை அந்த ஆந்திர பிரதேசத்திலே விளங்கி கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய மலை முழுக்கமே பக்தி பிரவாகமாக இருக்கின்ற மலை என்று சொல்கிறார்கள். பகவான் வெங்கடேசனுக்கு பல யுகங்களாக பெயர்கள் இருக்கின்றன. அதுபோல பல யுகங்களாக